வணக்கம். இந்திய திரையுலகில் அபூர்வமான ஒரு குரலுக்கு சொந்தக்காரர்னா அது TMS தாங்க. இன்றைக்கும் லட்சக்கணக்கான மக்களுடைய மனசில் அவர் குரலால் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறார். அவருடைய குரலுக்கு சிறப்பு என்ன சொன்னோன்னா, இளையராஜா சொன்ன விஷயத்தை தான் சொல்லணும். எல்லா பாடகர்களுக்கும் அவர் குரலில் மெல்லிதான ஒரு பெண் தன்மை ஒளிஞ்சிருக்கும். அது அவங்களுடைய குறை கிடையாது, அது இயல்பு. ஆனால் நூறு சதவீதம் ஆண்மை குரல்னா அது TMS குரல் தான் சொன்னார் இல்லையா, நூற்றுக்கு நூறு உண்மை. எந்த பாடகரையும் இமிட்டேட் பண்ணி பாடுறவங்க நான் பார்த்துருக்குறேன். ஓரளவுக்கு எஸ்பிபி ரேஞ்சுக்கு கிட்ட கிட்ட பாடுறவங்க, மற்ற ஜேசுதாஸ்லேருந்து எல்லாரோட வாய்ஸையும் ஓரளவுக்கு நெருங்கி பாடக்கூடிய பாடகர்களை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் TMS வாய்ஸை இமிட்டேட் பண்ணி அவர் அளவுக்கு பாடின ஒரு பாடகரை நான் பார்த்ததே இல்லை. நாற்பது சதவீதம் கூட வந்ததில்லை. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. இன்னொரு ஸ்பெஷல்னா, அவர் இசையில் பாட்டெல்லாம் பாடும்போது சுதியே விலகாதான். எஸ்பிபி சொல்லியிருக்கிறார், TMS அண்ணன் பாடினார்னா சுதியே விலகாதுன்னு. அந்த அளவுக்கு ஒரு பெருமை அவர் குரலுக்கு உண்டு. இன்னொரு விஷயம் எம்எஸ்வி சொன்னது என்னன்னா, பாட்டை என்ன ஸ்கேலில் கார்ட்ஸில் பாடுறாரோ பாட்டுக்கு நடுவில் வர வசனங்களையும் அதே கார்ட்ஸில் பேசிட்டு வரோம். இந்த சிறப்பு வந்து ஆச்சரியத்தில் அவரே சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் அவருடைய தனி சிறப்பு குணங்கள். ஐம்பத்தஞ்சு பாதியில் சிவாஜி எம்ஜிஆர் யுகம் உருவாகும் போது இவரும் திரையுலகுக்கு வரார். அதுக்கு முன்னாடி தியாகராஜா பாகவதரும் பி யு சின்னப்பாவும் தான் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய பாதிப்பில் தான் இவரும் பாட ஆரம்பிக்கிறார். ஆனால் பிற்பகுதியில் தான் உண்மையான TMS ஒரு மகா கலைஞன் வெளிவந்தார். சிவாஜி எம்ஜிஆருக்கு இவர் பாடும்போது தனித்தனியாக பாடுற மாதிரி சொல்லுவாங்க, பிரமை ஏற்படுத்தியிருக்கிறாராம். சிவாஜிக்கு தனியாகவும் எம்ஜிஆர் தனியாகவும் பாடுற மாதிரி பிரமை ஏற்படுத்துவாராம். எப்படின்னா அவங்க லிப் மூமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சிவாஜிக்கு அழுத்தி ஏற்ற இறக்கமாக பேசி பாடுவார், எம்ஜிஆருக்கு ஃப்ளாட்டாக பாடுவாராம். அதனால் ரெண்டு பேருக்கும் வேறு வேறு விதமாக பாடின மாதிரி ஒரு பிரமை. அவர் அதிகமாக பாடினது உண்மையிலே சொன்னோம்னா ஜெய்சங்கர் தான் பாடிக்கிறாராம் அதிகமாக பாடினது. ஆனால் ஜெய்சங்கருக்கும் ஒரு வாய்ஸ் மேட்ச் ஆனதாக எனக்கு தோணலை. சிவாஜி எம்ஜிஆர்னா அது TMS தான். எம்எஸ் விஸ்வநாதனுடைய மெட்டுக்கு இவருடைய குரல் அப்படி ஒரு ஆப்ட். கண்ணதாசனுடைய பாடல் வரிகளுக்கும் எம்எஸ்வி மெட்டுக்கும் உயிர் கொடுத்த பிரம்மன் அப்படின்னு சொன்னால் TMS தாங்க சொல்லணும். அந்த தெய்வீக குரலுக்கு இணையாக எதுவுமே கிடையாது. அதுவும் அந்த கடவுள் திருவிளையாடலை பாடினதாக இருக்கட்டும், தேவனே என்னை பாருங்கள் பாடினதாக இருக்கட்டும், ஒளிமயமான எதிர்காலம் பாட்டாக இருக்கட்டும், கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமானதெல்லாம் இவர் குரலெல்லாம் அந்த இனிமை வந்திருக்காது. இது வந்து தமிழ் கூறு நல்லுலகத்தை யாரும் எது மறுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மதுரையில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில், பூசாரி குடும்பத்தில் பிறந்தவர் தான். ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். சென்னைக்கு பாடகரானு வரார். வரும்போது அப்போ பிரபலமாக சிவாஜி குரல் கொடுத்தவர் வந்து திருச்சி லோகநாதன்.
அவர் வந்து தூக்கு தூக்கி படத்துக்கு பாடும்போது மொத்தமாக எல்லா பாட்டுக்கும் சேர்த்து நாலாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிறார். அவ்வளோ பெரிய தொகை வந்து அதிகம், கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்லி படக்குழுவினர் கொஞ்சம் டிமாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவர் இறங்கி வரல, நாலாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் பாடுவேன்னு சொல்லிக்கிறாரு. எவ்வளோ சொல்லியும் கேட்காத வற்புறுத்தி நேர்ந்துக்கிறாங்க படக்குழுவினர். அப்போ அவரே சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு பட்ஜெட் ஒத்து வரலன்னா டிஎம்எஸ் சவுந்தரராஜன் ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு வாய்ப்பு கொடுங்க, நீங்கள் கேட்குற ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பாடிடுவான்னு சொல்லி விதிவசமாக அவரே சொன்னார். அது டிஎம்எஸ்க்கு சான்ஸ் அடித்தது, அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் சிவாஜி டி எம்எஸ்வினா அது டிஎம்எஸ் தாங்க, அது யாரும் மறுக்க மாட்டாங்க. டிஎம்எஸ்க்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு குழந்தை குணம், சுப எமோஷ்னல் சுபாவம். என்ன பேசுனா இதை பேசுகிறமே கேட்குறவங்க கேட்டால் என்ன நினைப்பாங்க, எதிர்வினை என்னன்னு யோசிக்க மாட்டார். மனசில் பட்டதை பட்டுன்னு பேசிடுவார். அப்படி தான் கேவி மகாதேவன் இசையில் பாடும்போது ஒரு வார்த்தையை விட்டுட்டார். நான் பாடுறதால தான் எம்ஜிஆர் சிவாஜி உள்ள மவுசு அப்படின்னு சொல்லிட்டார். இது சம்மந்தப்பட்டவன் காதுக்கு போக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனி டிஎம்எஸ் எனக்கு பாட வேணான்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. அதனால் ரெண்டு நடுவில் கொஞ்சம் கேப் இருந்தது. எம்எஸ்வி வந்து இவருடைய குரலுக்கு தீவிர ரசிகர். அதனால் சண்டை போட்டு திருப்பி ஒரு பாட வைக்கிறார். என்ன படம்? எங்கள் ஊர் ராஜா சிவாஜி படம், யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்கன்னு அந்த பாட்டு. அந்த பாட்டை இப்போ வந்து பாட வைக்கிறாங்க. பாடி முடிச்சுட்டு சந்தோஷமாக வராராம். விஸ்வநாதனும் கண்ணதாசனும் உட்காந்துக்கிறாங்க. வந்து ஷால் எடுத்து இப்படி இழுத்து விட்டுட்டு என்ன பா நல்லா பாடினான்னு சொல்லி போடகமாக சிரிச்சாராம். என்ன இப்படி சிரிக்கிறாருன்னு பார்க்கும்போது பாட்டை திருப்பி பாடுறாராம். யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க, வந்துட்டீங்கல்ல, வர வச்சுட்டுச்சுல்ல, வர வச்சுட்டேன்ல அப்படின்ட்டு சிரிச்சு சந்தோஷமாக போனாராம். அவங்க ரெண்டு பேரும் மொழி மொழி முழிச்சிக்கிறாங்க. இவரை இவருக்காகலாம் அவங்க பாட்டு எழுதலை, கதை சுச்சுவேஷன் எழுதுனாங்க. இவர் அதை மே இப்போ மேட்ச் பண்ணிக்கிட்டார், தனக்கு தகுந்த மாதிரி அதை மேட்ச் பண்ணி பொருத்திக்கிட்டார். பட சினிமா காமெடியில் வர மாதிரி அவர் பண்ணிட்டார். இதுதான் அவருடைய குணம் குணம் சுபாவம். எம்ஜிஆருக்கு என்ன இவருக்கு என்ன பிரச்சனைனா, உலகம் சுற்றும் வாலிபன் படம்னு நினைக்கிறேன். அப்போ மதுரையில் வந்து டிஎம்எஸ்க்கு பையனோ பொண்ணுக்கோ கல்யாணம். அப்போ இவர் காலையில் ஃபங்க்ஷனாக நைட்டு ரயிலுக்கு போகிறது ரெடியாகிறாரு. திடீர்னு ஒரு பாட்டு வேணும்னு சொல்லி எம்எஸ்வி ரெடி பண்ணிவிட்டு டிஎம்எஸ் தான் பாடணும்னு சொல்லி எம்ஜிஆர் ப்ரெஷர் கொடுக்குறாரு. பாடி கொடுத்துட்டு தான் போகணும்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் எம்எஸ் டிஎம்எஸ்க்கு தன்மானம் மிக்கவர், எப்படி கல்யாணத்தை வச்சு நான் பாட முடியும், என்னால் முடியாது, நீ எவ்வளோ கொடுத்தாலும் தேவையில்லைன்ட்டு கிளம்பிட்டார். அந்த கோபத்தில் தான் எஸ்பிபிக்கு எம்ஜிஆர் வாய்ப்பு தரார். அது மூலியமாக தான் அதுக்கு அடுத்து அடுத்து ஜேசுதாஸ் எஸ்பிபி நிறையா பாடிக்கிறாங்க. ஆயிரம் இருந்தாலும் டிஎம்எஸ் வாய்ஸ் தான் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும். பின்னாடி டிஎம்எஸ்ஸு எம் கமலஹாசன் ரஜினிக்கெல்லாம் பாடிக்கிறாரு, வடிவேல மனசை வச்சான்னு பாடிக்கிறாரு. ஆனால் எஸ்பிபி பாடின மாதிரி ரஜினி கமலுக்கு ஒத்து வரல. இதே தான் எம்ஜிஆர் சிவாஜிக்கு டிஎம்எஸ் தான், அவர் பாடினா தான் அது நல்லா இருக்கும். சரி, சிம்ம குரலுக்கு ஏற்ற ஒரு வெங்கல குரல்னு சொல்லுவாங்க இல்லையா, வெங்கல வீணைன்னு பேர். சிம்ம குரல்னா சிவாஜி, வெங்கல வீணைனா இவர். அவ்வளோ ஒரு கம்பீரமான குரல்னு சொல்லப்படுகின்ற டிஎம்எஸ் குரலே அமுத்துற ஒரு குரல் இருந்துச்சு. அது யாருன்னா, இந்த திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டை டிஎம்எஸ் கூட சேர்ந்து பாடினவர் சீர்காழி கோவிந்தராஜ் என்ற புகழ்பெற்ற பாடகர். ஆனால் டிஎம்எஸ் பாடினதே வெளியே தெரியாது. அப்படிப்பட்ட சாரீரம் சீர்காழி கோவிந்தராஜனுக்கு. அந்த பாட்டு கேட்டவங்களுக்கு தெரியும், டிஎம்எஸ் சேர்ந்து பாடும்போது டிஎம்எஸ் குரலே வெளியே வராது, அவர் குரல் தான் கேட்கும். இது ஒரு விசித்திர வினோதம் தான். கலைஞர் கருணாநிதிக்கும் டிஎம்எஸ்க்குள்ள உறவுனா சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் ஒரு சுவையான அனுபவம். சீட் ஆட போகும்போது டிஎம்எஸ் கிட்ட தான் காசு வாங்கி போவாராம். யோ பாகவதர, ஒரு பத்து ரூபா கூடியா, உன் கை ராசியான கைன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு ஜெயிச்சிருவாராம். சொன்ன மாதிரி ஜெயிச்சுட்டு சாயந்தரம் வந்து கொடுத்துருவாராம். இது வந்து கலைஞர் தன்னுடைய நூலில் பதிவு பண்ணிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இந்த அனுபவம் இருக்குது. இப்போ இந்த ஒரு உறவு இருந்திருக்கு. எம்எஸ் விஸ்வநாதன் இவருடைய குழந்தை கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவார். இளையராஜா யுகம் ஆரம்பிச்சிச்சு. ரஜினி, கமல், இளையராஜா, எஸ்பிபின்னு ஒரு யுகம் ஆரம்பிச்சிச்சுல எழுபது லாஸ்ட்டில். அப்போ வந்து டிஎம்எஸ் வந்து இளையராஜா பாட்டில் ப மியூசிக்கில் நிறையா பாடியிருக்கிறாரு. ஆனால் ஒத்து வரல. இவர் எதிர்பார்க்கறது வேறு, அவர் பாடுறது வேறு. கொஞ்சம் அந்த எந்தன் பொன்வன்மே ஒரு பாட்டு கேட்டுப்பீங்க, இந்த நான் வாழ வைப்பேன் சிவாஜி ரஜினி படம், அதில் வந்து இது பாடியிருப்பார். அதுதான் பாடின கடைசி பாட்டு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தம் ஒத்து வரல. இவர் பிளைனாக பாடுங்கன்னே பிளைனாக பாடுங்கன்னு இளையராஜா கேட்க, எம்எஸ் விஸ்வநாதன் வந்து சாரி டிஎம்எஸ் வந்து அவர் பாணியில் கடைசியில் வேறு மாதிரி கொஞ்சம் இழுத்த இழுவ போட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு காரணம் விமர்சகர்கள் தான். டிஎம்எஸ் வந்து வார்த்தையை தெளிவாக உச்சரிக்கிறார் உச்சரிக்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் கொஞ்சம் ஓவராக போயிட்டார். புஷ்பங்கள் பால் பழங்கள் இப்படிலாம் பாட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் இளையராஜாக்கு அவருக்கும் போ ஒத்து வராது போயிடுச்சு. பின்னாடி சிவாஜிக்கு பாடின குரல் கொடுத்ததுலாம் மலேசியா வாசுதேவனை தான் பாட வச்சுக்கிறாங்க. மலேசியா வாசுதேவன் வந்து டிஎம்எஸ் உடைய பரம ரசிகர். அவருடைய பாதிப்பில் தான் அவர் பாட வந்துக்கிறாரு. இளையராஜாவுக்கும் இவருக்கும் ஏழாம் பொருத்தமானதுனால எண்பதுகளுக்கு பின்னாடி இவருக்கு பாட வாய்ப்பு கிடைக்காது போச்சு. அவர் பாடணும் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். ஆனால் பாட வாய்ப்பு மறுக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும். டிஆர் படத்தில் கூட இந்த அமைதிக்கு பெயர் தான் சாந்தி எல்லாம் ரொம்ப சூப்பரான பாட்டுங்க. ஒரு ராகத்துலேருந்து நிறையா பாடியிருக்கிறாரு. பின்னாடி அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஆனால் அவர் இழப்பு அவருக்கு இல்லை, நமக்கு தான். அம் ஐம்பதுகள் பிற்பகுதியிலேருந்து நடுவில் இருந்து எண்பது வரைக்கும் தன் வசீகர குரலால் திரையுலக கட்டி போட்டிருந்த அந்த மாய குரல் உனக்கு புகழஞ்சலி செலுத்துகிற விதமாக தான் இந்த பதிவு. தமிழ் கூறு நல்லுலகம் இருக்கிற வரைக்கும் அவருடைய குரல் மறையாது. அவர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பார். அவருக்கு உண்டான புகழ் அஞ்சலி இது. சரி, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.